ஒரு பெண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா காமமாக பார்க்காம ஆன்மாவை பார்த்துட்டா வேலை முடிஞ்சு. கீழ் நோக்கி பாஞ்சா அது காமமாகும், மேல் நோக்கி பாஞ்சா படைப்பாற்றலாகும், அது ஆன்மீகமாகும். ஆண் தனக்குள்ள உள்ள பெண்ணை அடக்கி வச்சிருக்கான், ஆண் தனக்குள்ள உள்ள பெண்ணை அடக்கி வச்சிருக்கான், பெண் தனக்குள்ள உள்ள ஆணை அடக்கி வச்சிருக்கான். மூளையில் பின்னால் உள்ள பகுதியை யூஸ் பண்ணவே இல்லைன்னா அப்போ யூஸ் பண்ணாத பகுதி எதுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்? ஒரு பெண்ணு புத்தரை கிராஸ் பண்ணி போகுது நிர்வாணமாக, அங்கிட்டு போனவங்க கேட்குறாங்க, ஒரு இந்த சைடில் ஒரு பெண்ணு போனாலான்னு கேட்குறாங்க. அது புத்தர் சொன்னது, ஒரு ஆண் வந்து அழுகிறதுக்கு விரும்புகிறான், ஆனால் அடக்கப்படுறான். ஆம்பளை பெண்ணையெல்லாம் அழுகலாமான்னு கேட்டேன். ஒரு பொம்பளை பிள்ளை மரம் ஏற விரும்புகிறா, ஆனால் ஏற விடுவாங்களா? அதுவும் அடக்கப்படுது. அது இடைவிடாமல் தொடர்ந்து கொண்டே போகிறதுங்கிறாங்க. இடைவிடாமல் இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆண் அழுகன்னு நினச்சா முடியலை, பொம்பளை பிள்ளை மரம் ஏறினாலும் பிடிக்கலை. பார்த்து ஆண் தனக்குள்ள உள்ள பெண்ணை அடக்கி வச்சிருக்கான், ஆண் தனக்குள்ள உள்ள பெண்ணை அடக்கி வச்சிருக்கான், பெண் தனக்குள்ள உள்ள ஆணை அடக்கி வச்சிருக்கா. பார்த்து ஆனால் இப்படி அடக்கி வைக்கப்பட்ட பகுதியெல்லாம் கண்ணுக்கு தெரியாத வழியில் பழி வாங்க ஆரம்பிச்சிருது. அது பின்வாசல் வழியாக வர ஆரம்பிச்சிருதுங்கிறாங்க. அது அவங்கள விஷமாக்குதுங்கிறாங்க. அதனால தான் ஒரு பெண்ணை கடினமான கொடூரமாக திட்டி கொண்டு சண்டை போட்டுக்கிட்டு அசிங்கமாக இருக்கிற தருணங்கள்லாம் இருக்குங்கிறாங்க பெண்ணுக்கிட்ட. என்னை இப்படி விடலைண்ணா, அப்போ உன்னை நான் வைவேன்னு சொல்லி வீட்டுக்காரரை பக்கத்து வீடு ஏற்ற வீட்டுக்காரங்களாம் சண்டை போடுறது அதான், என்னால் சுயமாக இருக்க முடியலை இல்லை அப்படின்ட்டு. இப்படி தான் பெண் தனது கணவரை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாங்களாங்க, அல்லது குழந்தையை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னை நான் தைரியமாக என்னை வாழ விடலைல அந்த சமூகம் அப்படின்ட்டு யாருக்கு சிக்கினா? வீட்டுக்காரன் பிள்ளையும் தான் சிக்கிச்சு பார்த்து. சரி, அது அசிங்கமானதுங்கிறாரு, அது ஒரு நோயாயிருச்சுங்கிறாங்க. எது? பிள்ளையும் வீட்டுக்காரையும் வஞ்சிக்கிட்டே இருக்கு, நோயாக போயிடுச்சு பார்த்து. உங்களுக்குள்ள ஒரு ஆண் பெண், பெண்ணாண் சந்தித்து நடந்து விட்டால் குழப்பறேன்னா, உங்களுக்குள்ள உள்ள ஆணை நீங்கள் சந்திச்சிட்டாலும் இல்லை ஒரு பெண்ணை நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் சந்திச்சிட்டாலும் என்ன ஆயிருங்கிறீங்க? நீங்கள் முழுமையாயிருவீங்கிறாங்க. இது சந்திக்காதனால தான் பிரச்சனை வருது. நான் சொன்னால் அவள் கேட்க மாட்டேங்கிறான், வைக்க மாட்டேங்கிறான், அவன் சொன்ன அந்த ஆள் சொன்ன நான் சொன்னால் அந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறான். இங்கே உனக்குள்ள உள்ள ஆணை சந்திச்சிட்டேன்னா அந்த ஆண் எப்படின்னு உனக்கு தெரிஞ்சிடும். ஒரு பெண்ணை அவனுக்குள்ளே சந்திச்சிட்டான்னா அந்த பெண்ணை எப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். இது சந்திக்காத வரைக்கும் இந்த முழுமை அடையாது, முழுமை அடையாத வரைக்கும் பிரச்சனை தீராது. இதை உணர்ந்துட்டாலே போதும், குறைஞ்சபட்சம் வீட்டில் சண்டை இருக்காது. மொத்தம் அவன் என்ன காரணத்தினால அப்படி செஞ்சிருப்பார், அவன் என்ன காரணத்தினால அப்படி செஞ்சிருப்பா அப்படிங்கிறது வந்துடும். மொத்தம் இதை உணராமல் தான் இன்றைக்கி பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். சக்தி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்து. நமக்குள்ள ஒவ்வொருத்தவங்களும் சக்தி இருக்கா இல்லையா? ஒரு எனர்ஜி இருக்கு பார்த்து. கீழ் நோக்கி பாஞ்சா அது காமமாகும், மேல் நோக்கி பாய்ஞ்சா படைப்பாற்றலாகும், அது ஆன்மீகமாகும். அதனால தான் ஆன்மீகத்துக்கு எப்பயுமே வந்து ஜோதியை மேலே காமிச்சிட்டே இருக்காங்க. என்ன தான் கட்டையை திருப்பி நீங்கள் தீ எரிக்கிற கட்டையை காமிச்சாலும் மேலே தான் எரியிற மாதிரி எல்லாமே ஜோதியை மேலே காமிக்கிற மாதிரியே காமிக்கிறதுக்கு அதான் சக்தி. இந்த இது மனைமாற்றம் ஆனால் மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. சக்தியானது மேல் நோக்கி பாய்வது படைப்பாற்றல் மிக்கதாக இருக்கிறாங்க, ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கிறாங்க. சக்தியானது கீழ் நோக்கி பாயும் போது என்ன, கீழ் நோக்கி பாயும்போது ஒரு புதிய உயிரை உருவாக்கும். ஆகுதான் ஆகலையா? ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம். கீழ் நோக்கி பாயும் போது ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்ப்பா. மேல் நோக்கி பாயும் போது உங்களுக்கு ஒரு புதிய பிறவி கொடுக்குதுங்கிறாங்க. எப்படி சித்தார்த்தன் ஒரு புத்தன் ஆனானோ, வர்தமன் எப்படி ஒரு மகாவீரர் ஆனாரோ அந்த மாதிரி ஆயிரும். மேல் நோக்கி போகும்போது பார்த்தா புத்தர் ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்னை சார்ந்தவங்க இன்னொரு தடவை பிறக்க மாட்டாங்க, இவங்க மூலமாக பிறக்க மாட்டாங்க குழந்தைய, இவரும் வளர்க்க மாட்டார், இவர் மூலமாகவும் குழந்தை வராது, இதுக்கு நான் கேரண்டி தரேங்கிறார் புத்தர். இதுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம இந்த பூமிக்கு. ஆனால் அதை விட்டுட்டு வேறு எல்லா வேலையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சாப்பிட்றது, தூங்குறது. ஏன் சாப்பிட்றோம் தூங்குறோம் அர்த்தமே தெரியலையே. வந்ததுக்கு என்ன அர்த்தம்? சாப்பிட தூங்க தான் வந்திருக்கோம்மா. ரெண்டு பிள்ளையை பெற்று போட்டு அது படிக்க மாட்டேங்குது, அது ரொம்பலப்படுத்துது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இது வர்றதுக்கு இவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு எதுக்கு இந்த ஒரு பிறப்பு எடுக்கணுங்கிறது தேவையில்லை. ஏதோ ஒன்று அடைய வேண்டியிருக்கு. அப்போ பிள்ளை பெற வேண்டாமா, பிள்ளையை வளர்க்க வேண்டாமா, அதெல்லாம் அது பாட்டுக்கு நடக்கட்டும். உனக்குள்ளே நீ என்ன அடையணுமோ அதை அடைஞ்சிருங்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதை அனுபவிச்சுக்க. ஆனால் உள்ள உனக்கு நீ வாழணும்ல. அப்படி நீ கரெக்டாக வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா எல்லாமே உன்னை சுற்றி உள்ளதெல்லாம் கரெக்டாக வாழ ஆரம்பிச்சிடும். அது ஏன் யாருக்குமே புரிய மாட்டேங்குது? ஓஷோ கூட ஒன்று சொல்லுவார், மெய்மை காத்திருக்க வேண்டுங்கிறார். உண்மை எனக்காண்டி காத்திருக்கட்டுங்கிறார். மெய்மை காத்திருக்கட்டும் அப்படின்னு. மரம் காத்துட்ருக்கா இல்லையா? மரம் காத்துட்ருக்கு, தண்ணீர் வரலை, பசுமை சாரானது மேல் நோக்கி பாயலை அப்படின்னா எப்படி ஆயிரம் மலர்கள் அதை மலர வைக்க முடியுங்கிறாங்க. அந்த சாத்தியப்படாதுங்கிறாங்க. தண்ணி வரலைன்னா எப்படி வரும்? தண்ணி நீர் ஊற்ற ஊற்ற என்ன ஆயிருது? மேல் நோக்கி போகுதா போகலையா? ஒரு பூவோட எதுக்கு இலை இது வரைக்கும் போகுதில்ல. அந்த மாதிரி உங்களை நீங்கள் வளர்த்துக்கிறணும், மேல் நோக்கி வளர்க்கணும், கீழ் நோக்கி கிடையாது. கீழ் நோக்கி போனால் காமமாயிரும், மேல் நோக்கி போனால் ஆன்மீகம், இல்லாட்டினா ஒரு படைப்பாற்றல் ஆயிரும். ஆனால் படைப்பாற்றல் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி அந்த சக்தியை மடைமாற்றம் செய்கிறாங்க. காமங்கிற சக்தியை மடைமாற்றம் செஞ்சிருவாங்க. நீங்கள் மடைமாற்றம் செஞ்சால் மட்டும்தான் அந்த பூமியில் வந்ததுக்கு அர்த்தம் இருக்கும். மொத்தம் இல்லாட்டி சும்மா வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் இங்கெல்லாம் வரல. மொத்தம் அதே சக்தி தான். இன்றைக்கி நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னு கேட்குறீங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னா அது காம சக்தி தான் மொத்தம். அந்த சக்தியை கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் கரெக்டாக கொண்டு போய் நம்மளை சேர்த்துரும் மொத்தம். இல்லாட்டி முடியாது மொத்தம். நீரோட்டம் மேலே போகலாட்டி அந்த மரம் செத்துல உயிரிட்டில் போயிடும். அது தற்கொலைக்கு சமம் இல்லை. அன்றைக்கே பேசுன மாதிரி மூளையில் பின்பகுதியை நம்ம யூஸ் பண்ணவே இல்லைங்கிறாங்க.
மூளையில் பின்னால் உள்ள பகுதியை யூஸ் பண்ணவே இல்லைன்னா அப்போ யூஸ் பண்ணாத பகுதி எதுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்? தேவையில்லையே, அவன் எடுத்து விட்டுருக்கலாம்ல. அந்த பின்மூளையை யார் யூஸ் பண்ணுறா அப்படின்னு கேட்டால் ஒரு ஞானம் அடைஞ்சவன் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க, ஒரு புத்தர் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க, ஒரு லாவோஸ் தான் யூஸ் பண்ணுறாரு, ஒரு ஸ்வாங் டச் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை பயன்படுத்தாத வரைக்கும் இந்த மூளை இருந்து வேஸ்ட். ஆனாலும் இந்த பிரபஞ்சம் என்ன செய்யுது, யாராவது ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட மாட்டாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி வந்துக்கிட்டே தான் இருக்குது. எத்தனை மூளை வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு, இந்த பூமிக்குள்ளே போயிட்டுருக்கு. அது ஒரு மூளை யூஸ் பண்ணாலே ஒரு புத்தனை உருவாக்குது. எத்தனை மூளை வேஸ்ட்டாக மண்ணுக்குள்ளேயும் தீக்குள்ளேயும் முட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியலை. தயவு செய்து கொஞ்சம் என்னன்னு பாருங்க. நீ அடைஞ்சிட்டியான்னு என்னைய கட்டுறாதீங்க. மௌனமாக இருங்க, வெறுமையை நோக்கி பயணிங்க, அமைதியாக இருங்க. நிமிர்ந்து உட்காந்தாலே ஒரு விஷயம் நடக்கும். மொத்தம் உள்ளே வந்து கதின்னு சொல்லுவாங்க. மூச்சு இழுக்க வேண்டாம், வைக்க வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். நிமிர்ந்து மட்டும் நேராக மட்டும் உட்காருங்க. காற்று நேராக போயிட்டு வரும், முதுகுத்தண்டு வழியே நேராக போகும். அதுவே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். இதில் மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, அமைதியாக இருந்தாலே போதும். ஒரே ஒரு சக்தி தான் இறைவன் நம்ம கொடுத்துருக்காங்க, காமசக்தி மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. அந்த காமசக்தி இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஒன்றுமே இயக்க முடியாது. அந்த காமசக்தியை நீங்கள் மடைமாற்றம் செய்யணும். எப்படி கொண்டு போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அது மேல் நோக்கி கொண்டு போகிறதா கீழ் நோக்கி கொண்டு போகிறதா? கீழ் நோக்கி கொண்டு போனால் குழந்தை குட்டி பெற்றுக்கலாம். மேல் நோக்கி போகும்போது ஒரு படைப்பாற்றலாக ஒரு ஆன்மீகவாதிக்கான ஒரு விஷயமா ஆக்கிக்கலாம். புத்தர் கீழேயா மேலேயான்னு பார்த்துக்கணும். ஆனால் இதில் ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜோர்பாவாகிய புத்தருங்கிறார். இதையும் பயன்படுத்திக்கணும், அதையும் பயன்படுத்திக்கணும். இதுக்குள்ளேயே ஃபுல்லாக போயிட வேண்டாம். ஏன்னா அவன் ஞானத்தில் பிச்சைக்காரன் ஜோர்பா, புத்தர் வாழ்கிறதுல பிச்சைக்காரன். ரெண்டையும் இணைச்சிருவோங்கிற ஜோர்பாவாகிய புத்தரை வாழ்வோம். இங்கே அதான் கொண்டு போயிட்டுருக்கணும். நம்ம ஒரு காவியவோ இப்படி தான் வாழணும் இப்படி தான் இருக்கணுங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. எப்படினாலும் இருக்கலாம். அதே நேரத்தில் தியானம் பண்ணி அமைதியாக அந்த இடத்த அடையிறது தான் வழி என்னவோ அதை பார்க்கணும். நீங்கள் ஒரு புத்தராகவும் ஆகணும், வாழ்வியலும் முழுசாக அனுபவிக்கணும். ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணுமா போய் சாப்பிட்டணும் மொத்தம். இல்லை நாங்களும் இதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட மாட்டோன்னு யாரும் இங்கே ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. கறி சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் நான். 40 வயசுக்கு வரைக்கும் சாப்பிடுங்க வேண்டாம்னு சொல்லலாம். 40க்கு அப்புறமாவது மாற்றிக்கங்கிற 2 வருஷத்தில் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உடம்பு சைவமாக மாறிடும். 2 ஆண்டுகள் மாற்றிட்டாங்க. சாகும்போது நிம்மதியாக சாகணும். மொத்தம் இழுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அந்த நிலைமையெல்லாம் கொண்டு போயிடாதீங்க. அந்த சக்தியை கரெக்டாக பயன்படுத்தணும். மொத்தம் மாதம் 2 தடவை பயன்படுத்த வேண்டிய சக்தியை 40 தடவை பயன்படுத்த என்னத்துக்காகும் அந்த சக்தி? சக்தியை சேமித்து வச்சது என்பது தியான செயல்முறை செய்முறை. சக்தியை சேமித்து வைக்கிறதுங்கிற ஒரு தியான செயல்முறை. அது ஒழுக்கம் சார்ந்தது கிடையாது. ஒரு பெண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா காமம்னு பார்க்காம ஆன்மாவை பார்த்துட்டா வேலை முடிஞ்சு. பார்த்து ஒரு தாயாக பார்த்துட்டா வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். பார்த்து மடைமாற்றம் செஞ்சுட்டா போதும். நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் செஞ்சீங்கன்னா நீங்கள் பாலுணர்வு விருப்பம் உள்ளவராக இருக்க மாட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை நீங்கள் ஆழமாக தியானம் செஞ்சுட்டீங்கன்னா செக்ஸுவலாக இருக்காது. பார்த்து நீங்கள் வேறு விதமான ஒரு அழகை பார்க்கலாம் அப்படிங்கிறார் புத்தர். அப்படி தானே பார்த்தாரு. ஒரு பெண்ணு புத்தரை கிராஸ் பண்ணி போகுது நிர்வாணமாக. அங்கிட்டு போனவங்க கேட்குறாங்க, ஒரு இந்த சைடில் ஒரு பெண்ணு போனாலான்னு கேட்குறாங்க. அது புத்தர் சொன்னது பெண்ணா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்று போச்சு அப்படின்னாரு. அந்த ஒன்றுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒன்று போச்சு அப்படிங்கிறதான் கரெக்ட். ஏன்னா உள்ளே இருக்கிறதுக்கு ஆணா பெண்ணா உயிரில் தெரியாதுல்ல. அதான் ஒன்று போச்சுன்னாரு பார்த்து. அதான் உண்மை பார்த்து. இதில் ஒரு தனி அழகு வந்துடும் பார்த்து. இந்த வாழ்க்கையில் வந்து எதையும் வந்து தவிர்க்க மட்டும் நினைக்காதீங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்குங்க. புத்தரை பற்றி பேசும்போது 2-3 விஷயம் ஞாபகத்துக்கு வரும். புத்தர் வந்து உட்காந்துருக்காரு, மேலேருந்து ஒருத்தன் பாறையை தள்ளி விட்டான். அவர் தலையில் விழுகட்டும். பாறை உருண்டு வர்றதை பார்த்துட்டு எதிர்த்து உள்ள சீடர்லாம் சொல்கிறாங்க, புத்தா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க புத்தா, உங்க தலையில் விழுக போகுது பாறை அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நடக்கிறது நடக்கட்டும்னு அங்கேயே உட்காந்துருந்தார். அந்த பாறை வந்தது என்னாச்சுன்னா, ஒரு சின்ன கல் தடுத்து இவர் தப்பிச்சு தள்ளி உட்காந்துருந்தா அந்த இடத்துல விழுந்திருக்கும். இவர் உட்காந்துருந்தா கரெக்டாக அந்த இடத்துல தள்ளி விழுந்துட்டு போகுது. இவர் உட்கார்ந்த இடத்துல வர வேண்டிய கல் ஒரு சின்ன கல் தடுப்பு, ஒரு தப்பிக்கணும்னா அங்கே தான் உட்காந்துருக்கணும். ஐயோ என் நேரம் வருது அப்படின்ட்டு. ஆனால் என்ன நடந்துச்சுங்கிற இவர் தப்பிச்சு போயிருந்தோன்னா கரெக்டாக அவர் தலையில் விழுந்திருக்கும். பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம். நடக்கிறது நடக்கட்டும், ஏற்றுக்கிறோம் அப்படின்னம்னா கரெக்டாக நடக்கும். அது.